கடலின் அடியில் மறைந்துள்ளன காலப்பெட்டிகள். நூற்றாண்டுகளுக்கு முன் மூழ்கிய கப்பல்கள் கடந்த காலத்தின் ரகசியங்களை தக்க வைத்துள்ளன. மூழ்கிய கப்பல்கள் வெறும் கழிவுகள் அல்ல, அவை வரலாற்றின் உறைந்த ஒளிப்படங்கள், வர்த்தகம், போர் மற்றும் ஆய்வுப் பயணங்களின் கதைகளை சொல்கின்றன. மூழ்கிய கப்பல்களில் தேடுபவர்கள் அரிய பொக்கிஷங்கள், நாணயங்கள், நகைகள், ஆயுதங்கள், சீம்ஜியோ ஆழத்தில் உயிர் வாழ்ந்த தனிப்பட்ட கடிதங்களையும் கண்டுபிடிக்கின்றனர். ஒவ்வொரு பொருளும் நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ளும் ஒரு சாவியாகும். வழிகாட்டும் கருவிகள் முதல் மர்மமான சரக்குகள் வரை. காலப்போக்கில் இந்த மூழ்கிய கப்பல்கள் செயற்கை பாறைக் கடல்களாக மாறி உயிர்ப்புடன் கூடிய கடல் வாழ்வால் நிரம்பி இயற்கை வரலாற்றை மீண்டும் கைப்பற்றுகிறது. ஒவ்வொரு மீட்கப்பட்ட பொருளும் ஒரு புதிர் துண்டாகும். அது அந்த கப்பலின், அதன் பணியாளர்களின், அவர்கள் பயணித்த உலகின் கதையை மெதுவாக வெளிப்படுத்துகிறது. கடல் தனது ரகசியங்களை நன்கு பாதுகாக்கிறது. ஆனால் ஒவ்வொரு ஆழம் சுழற்சியும் வரலாற்றுக்கான ஒரு ஜன்னலை வெளிப்படுத்துகிறது. எந்த மூழ்கிய கப்பலின் கதை உங்களை அதிகம் ஆச்சரியப்படுத்துகிறது? கிளிக்கருத்திருங்கள், எங்களோட ஆழத்தில் மூழ்குங்கள்.